அந்த துர்கா தான் இந்த கொலையை பண்ணாங்கன்னு நாளை கோர்ட்ல 100% கன்ஃபார்ம் ஆயிடும். இதெல்லாம் நடந்துருச்சுன்னா சத்யாவோட அம்மாவும் அப்பாவும் கொஞ்சம் நிம்மதியா இருப்பாங்க.
ஏங்கா என்னாச்சு? என்னையே அமைதியா இருக்க சொல்றீங்க? வர வர நீங்க சரியில்லைக்கா.
ஏய், இங்க என்ன நடந்துட்டு இருக்கு? அந்த துர்கா கிட்டத்தட்ட கொலகாரின்னு முடிவாயிடுச்சு. நாளைக்கு தீர்ப்ப அந்த துர்காவுக்கு எதிராக தான் சொல்ல போறாங்க. அந்த நல்ல விஷயத்தை தான் பெரியவர்கிட்ட வக்கீல் சொல்லிட்டு இருக்காரு. நான் அதை என் காதால கேட்டதுக்கு அப்புறம் தான் எனக்கு நிம்மதியாவே இருக்கு.
நம்மள பிடிச்ச பீடையே ஒளிஞ்சிருச்சு. இனிமே காலாகாலத்துல அசோக்குக்கு ஒரு பொண்ணை பாத்திர வேண்டியதா.
கொஞ்சம் பொறுமையாயிரு. இப்பதான் நாம நினைச்சது ஒவ்வொன்னா நடந்துட்டு இருக்கு. இனிமே எல்லா நல்ல காரியமும் தானா நடக்கும். கொஞ்சம் அமைதியாயிரு.
சார், துர்காவோட கதை முடிஞ்சிருச்சு. இனிமே நீங்க எதை பத்தியும் யோசிக்காதீங்க. நீங்க வழக்கம் போல தைரியமா கம்பீரமா இருக்கணும் சார். இந்த குடும்பத்தோட ஆணி வேறே நீங்க தானே சார். நீங்க தான் சார் சத்யாவோட அம்மா அப்பாக்கெல்லாம் ஆறுதல் சொல்லணும். நீங்களே இப்படி உடஞ்சு போய் உக்காந்துட்டா அப்புறம் உங்க குடும்பத்தில் இருக்கவங்களாம் இடிஞ்சு போயிடுவாங்க சார்.
எங்க குடும்பமே வாழ்நாள் முழுக்க உங்களுக்கு நன்றி கடன் பட்டிருக்கு சார். கண்டிப்பா இந்த உதவிய எங்க வாழ்நாள் முழுக்க நாங்க மறக்கவே மாட்டோம் வக்கீல் சார்.
அப்பாடா, ஒரு வழியா அந்த பிரச்சனையிலிருந்து நாம வெளியே வரப்போறோம். எங்கடா அந்த பிரச்சனையில நம்ம வசமா மாட்டிக்கிட்டோமோன்னு நினைச்சேன். ஆனா யார் செஞ்ச புண்ணியமோ இதுக்குள்ள நான் மாட்டாம தப்பிச்சுக்கிட்டேன்.
சின்ராஸ் அண்ணன், அந்த கற்பகாம்பாள் மேடத்தை நம்ம நேர்ல போய் எப்படியாவது பார்த்து அவங்க இந்த கேஸை எடுத்துக்கிட்டாங்கன்னா கண்டிப்பா என் துர்காவை வெளியே கொண்டு வந்துருவாங்க. ஏன்னா விஸ்வநாதன் ஐயா கற்பகாம்பாள் அவங்கள பத்தி சொல்லும்போது ரொம்ப பெருமையா சொன்னாரு. ஏன்னா அவங்களுக்கு பொய் சொன்னா பிடிக்காது, நேர்மைக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாங்கன்னு. இந்த காலத்துல இப்படி ஒருத்தவங்களை பார்க்கறதே ரொம்ப கஷ்டம். அவங்களால மட்டும்தான் துர்காவை வெளியே கொண்டு வர முடியும். இப்ப எனக்கு ரொம்ப நம்பிக்கை வந்துருச்சுன்னு. கண்டிப்பா எனக்கு அந்த மாசாணி அம்மாவோட துணையும் கற்பகாம்பாளோட துணையும் இருந்தா என்னோட துர்கா கண்டிப்பா வெளியே வந்துருவா.
இங்க பாரு கௌரிமா, உன்னோட நல்ல எண்ணத்துக்கும் விடாமுயற்சிக்கும் அந்த மாசாணி அம்மன் கூட இருந்து எல்லாத்தையும் நடத்தி வைப்பா.
Sorry sorry madam, sorry madam.
ஏன் சார் கொஞ்சமாவது பொறுப்பா நடந்துக்கிறீங்களா? எங்கேயோ பார்த்து நடந்து வந்துட்டு இருக்கீங்க. இப்ப நான் மறுபடியும் சமைச்சு ரெடி பண்ணி நான் எப்ப முடிக்கிறது?
ஹோட்டலில் சாப்பாடு வாங்கி கொடுத்துட்றேன்.
சார், நீங்க ஹோட்டல்ல சாப்பாடு வாங்கி கொடுத்தா அது எங்க மேடம் சாப்பிடுவாங்கன்னு நினைக்கிறீங்களா? எங்க மேடம் வீட்டு சாப்பாடை தவிர வேற எந்த சாப்பாடும் சாப்பிட மாட்டாங்க. பாருங்க சார் எப்படி ஃபுட்டு வேஸ்டா இருக்குன்னு. போங்க போங்க சார்.
Sorry madam, sorry madam.
ரொம்ப நன்றி பாப்பா உதவி பண்றதுக்கு.
நாங்க பெருசா எந்த உதவியும் உங்களுக்கு பண்ணல, நீங்க தான் எங்களுக்கு உதவி பண்ணணும்.
நான் உதவி பண்ணணுமா? நான் என்ன உங்களுக்கு உதவி பண்ண போறேன்? கண்ணம்மாக்கா இங்க வாங்களேன். அக்கா இது கொஞ்சம் க்ளீன் பண்ணிடுங்க. இது கொண்டு போய் கேன்டீன்ல வைங்க, நான் வரேன். ஆமா, உங்களை நான் இங்க பார்த்ததே இல்லையே.
என் பேரு கௌரி. ஜட்ஜ் விஸ்வநாதன் ஐயா கற்பகாம்பாள் அம்மாவை பார்க்க எங்களை அனுப்பிச்சாரு.
ஆ,
அவங்க கிட்ட நீங்க போய் சொன்னீங்கன்னா நாங்க போய் அவங்கள பார்ப்போம்.
நீங்க எதுக்குமே கவலைப்படாதீங்க, நான் மேடமை பார்க்க தான் போறேன். என் கூடவே வாங்க. ஆ, நான் கூட்டு போறேன். ஆ சரி, நீங்க இங்கே வெயிட் பண்ணுங்க. நான் உள்ள போய் மேடமை பார்த்து நீங்க வந்திருக்கிறத சொல்லி அப்பாயின்மெண்ட் வாங்கிடுறேன். ம், அவங்க கொடுத்த உடனே நான் உங்களை கூப்பிடுறேன்.
ம்.
மேடம்.
ம்.
மேடம், 1000 டென்ஷனோட வெளியில இருந்து வந்தாலும் இங்க வந்து உங்க முகத்தை பார்த்த உடனே, அதுவும் நீங்க ஒரு சிரிப்பு சிரிக்கிறப்ப எல்லா டென்ஷனும் மறைஞ்சு போயிடுது, எல்லா டிப்ரெஷனும் குறைஞ்சிருது. அப்புறம் மேடம், வழக்கம் போல இன்னைக்கும் நான் ஒரு தப்பு பண்ணிட்டேன்.
என்னாச்சு சுஜாதா?
இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, நீங்க ஒரு வேளை தான் சாப்பிடுவீங்களா, விரதம் வேற இருக்கீங்களா? அதனாலதான் நான் காலையிலேயே சாப்பாடுலாம் சமைச்சு எடுத்துட்டு வந்தேன். யாரோ ஒருத்தர் பராக் பார்த்துட்டு வந்து ஏன் மேல இடிச்சு சாப்பாடுலாம் கீழே விழுந்துருச்சு. நான் எடுத்துட்டு வந்தது எல்லாமே வீணா போயிடுச்சு மேடம். உங்களுக்காக ஆசை ஆசையா சமைச்சு எடுத்துட்டு வந்தேன். நீங்க தப்பா எடுத்துக்காதீங்க மேடம்.
சுஜாதா, கொஞ்சம் அமைதியா இருங்க. முதல்ல எந்த ஒரு காரியத்துக்கும் பதட்டப்படாதீங்க. ஆப்போசிட்ல வந்தவங்க பாவம் என்ன டென்ஷன்ல இருந்தாங்களோ இல்ல என்ன யோசனையில வந்தாங்களோ, நம்ம யாரையும் குறை சொல்ல முடியாது. அது மட்டும் இல்லாம இதுக்காக நீங்க இப்ப அவசரப்பட்டு சிரமப்பட்டுலாம் ஒன்னும் சமைக்க வேண்டாம். ஆமா, இன்னைக்கு மதியம் ஒரு முக்கியமான கேஸ் இருக்குல்ல, அந்த கேஸ் ரிலேட்டடான டீடைல்ஸ், எவிடன்ஸ், பேப்பர்ஸ் இது எல்லாத்தையும் எடுத்துட்டு வாங்க.
ஆமா மேடம். நீங்க சாப்பிடாம இருக்கிறது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு மேடம். நான் வேணா ஏதாவது பண்ணி எடுத்துட்டு வரவா?
பரவாயில்ல சுஜாதா, நான் தான் சொல்றேன்ல, இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, அம்மனை நினைச்சிட்டே இருந்தா எனக்கு சாப்பிட்ட மாதிரி தான்.
மேடம், அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் உங்ககிட்ட சொல்ல மறந்துட்டேன். உங்களை பார்க்க ஒரு கிளைண்ட் வந்தாங்க. அவங்க ஜட்ஜ் விஸ்வநாதன் சார் அனுப்புனதா சொன்னாங்க. இங்கதான் உட்கார வச்சிருக்கேன். உள்ள வர சொல்லட்டுமா மேடம்?
விஸ்வநாதன் சார் அனுப்பியிருக்காருன்னா அப்போ முக்கியமானவங்களா தான் இருப்பாங்க. சரி, வர சொல்லுங்க.
Okay madam. முக்கியமா இந்த கேஸ் விஷயத்துல உங்க ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தர் தான் மேடமை பார்க்கணும்.
கௌரிமா, நீ போயிட்டு வா, நான் இங்கேயே நிக்கிறேன். இந்தாம்மா, கையில வச்சுக்கோ. போமா, தைரியமா போயிட்டு வாங்க.
வா.
சுஜாதா, யாரோ கிளைண்ட் பார்க்க வந்திருக்காங்கன்னு சொன்னீங்க. ஒரு குழந்தை வந்திருக்கு.
மேடம், இவங்க தான் விஸ்வநாதன் சார் அனுப்புன கிளைண்ட்.
கிளைண்டா? என்ன சுஜாதா கிளைண்ட்னு சொல்றீங்க? இங்க நிக்கிறது ஒரு குழந்தை. என் எக்ஸ்பீரியன்ஸ்ல இப்படி ஒரு கிளைண்ட்டை நான் பார்த்ததே இல்ல. இதுதான் ஃபர்ஸ்ட் டைம்.
மேடம், என் மனசுக்கு ரொம்ப நெருடலா இருக்கு. நான் உங்களுக்கு மறுபடியும் போய் சமைச்சு எடுத்துட்டு வரேன் மேடம், தப்பா எடுத்துக்காதீங்க.
ஐயோ சுஜாதா, நான் தான் சொல்லிட்டேன்ல, அப்புறம் ஏன் நீங்க அதை பத்தியே யோசிச்சுட்டு இருக்கீங்க?
மேடம், இதுல கூழ் இருக்கு. பிடாரியம்மன் கோயில்ல இருந்து வாங்கிட்டு வந்திருக்கேன். நீங்க தப்பா எடுத்துக்கலன்னா, உங்களுக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லைன்னா நீங்க இதை எடுத்துக்கோங்க.
பிடாரியம்மன் கோயில் கூழுனாலே எனக்கு ரொம்ப பிடிக்கும். பரவாயில்லையே, இந்த வயசுல இவ்ளோ பக்தியா, அதுவும் இந்த காலத்துல இப்படி ஒரு குழந்தையா? எனக்கு பாக்கறதுக்கு ஆச்சரியமாவும் ரொம்ப பொறாமையாவும் இருக்கு. கண்டிப்பா இதை நான் எடுத்துக்கிறேன். எனக்கு பிடாரியம்மன் கோயில் கூழுனா ரொம்ப பிடிக்கும். ஆமா, எதுக்காக ஜட்ஜ் விஸ்வநாதன் சார் என்ன பாக்கறதுக்காக உங்களை அனுப்பியிருக்காரு?
என்னோட சித்திய பண்ணாத ஒரு குற்றத்துக்கு அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. இந்த உலகத்துல எனக்கு ஆதரவா இருக்கிற ஒரே ஒரு சொந்தம் என் சித்தி மட்டும்தான்.
இந்த கேஸை எடுத்து நடத்தலாம். கண்டிப்பா உன் பக்கம் நியாயம் இருக்குதான். ஆனா அதுக்கு முன்னால 3 கேஸ் வெயிட்டிங்ல இருக்கு. இன்னைக்கு மத்தியானம் வர ஒரு முக்கியமான கேஸ் இருக்கு. சாரி பாப்பா, உன்னோட கேஸை என்னால எடுத்து நடத்த முடியாது. எனக்கு அலோகேட் பண்ண ஸ்லாட் படிதான் என்னால கேஸ் எடுத்து நடத்தவே முடியும். உங்களை மாதிரியே நிறைய பேர் அந்த கேஸ எடுத்து நடத்துறதுக்காக காத்துட்டு இருக்காங்க. அவங்க நம்பிக்கையை நான் வீணடிக்க முடியாதுல்ல. சரி, நான் உங்களுக்கு ஒரு உதவி செய்யறேன். ராதாகிருஷ்ணன்னு ஒரு லாயர் இருக்காரு. அவரும் கவர்மெண்ட் லாயர் தான். நான் ஒரு லெட்டர் தரேன். நீங்க நேரா போய் அவர்கிட்ட நான் அனுப்புனதா சொல்லி போய் பாருங்க. அவர் கண்டிப்பா உங்களுக்கு உதவி பண்ணுவாரு. நானும் உங்களை பத்தி அவர்கிட்ட பர்சனலா பேசுறேன்.
ம்,
நான் இந்த கூழ் எடுத்துக்கிட்டுமா?
அது உங்களுக்காக தான், குடிங்க.
அப்பா, ரொம்ப நன்றி பாப்பா. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, நான் இந்த விரதத்தை முடிக்கிறப்போ அம்மனோட பிரசாதம் கிடைக்கிறதுக்கு நான் புண்ணியம் பண்ணிருக்கணும்ல. ஆ, உன்னை பார்த்தாலே ஒரு குட்டி அம்மன் மாதிரி தான் இருக்கு.
உங்களை பார்த்தாலும் என்னோட மாசாணி அம்மனை பார்க்குற மாதிரியே இருக்கு.
சரி பாப்பா, நீ எதுக்கும் கவலைப்படாத. உன்னோட கேஸ் கண்டிப்பா ஜெயிக்கும். அதுக்கான எல்லா உதவியும் நான் பண்றேன். நீங்க கொஞ்சம் பாத்துக்கோங்க.
Okay madam.
வரேன்.
கௌரிமா, என்னாச்சுமா? மேடம் வேற இப்பதான் போறாங்க. என்ன உன் முகம்லாம் ஒரு மாதிரி வாடி போயிருக்கு?
இல்லை சின்ராஸ் அண்ணன், நான் பெரிய நம்பிக்கையோட கற்பகாம்பாள் மேடம் இந்த கேஸ் எடுத்து நடத்துவாங்கன்னு தான் வந்தேன். ஆனா இங்க வந்து பார்த்தா மேடம் ராதாகிருஷ்ணன் அப்படிங்கிறவரை போய் பார்க்க சொல்றாங்க. இப்ப நாம என்ன பண்றது? சின்ராஸ் அண்ணன், நம்ம போய் அவரை பார்க்கலாமா?
கௌரிமா, ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நான் சொல்லிடுறேன். நான் தனிப்பட்ட முறையில விசாரிச்சு பார்த்ததுல இவங்க எடுத்து நடத்தின கேஸு ஒண்ணு கூட தோத்து போனதே இல்ல. வீணா கேஸ் எடுத்து நடத்தினாலும் கற்பகாமாவுக்கு ஒரு ராசி இருக்குமா? அவங்க நடத்தின கேஸ் எல்லாமே இப்ப வரைக்குமே ஜெயிச்சுதான் இருக்கு. இந்த கேஸ கற்பகாமா வாதாடினாதான் நம்ம நம்ம துர்காவை காப்பாற்ற முடியும். மத்த யாரும் இவங்க அளவுக்கு வாதாட மாட்டாங்க. சந்தேகம் தாமா.
பாப்பா, மேடம் சொன்ன மாதிரி நீங்க உடனடியா போய் ராதாகிருஷ்ணன் சாரை பாருங்க. இந்தாங்க, இந்த லெட்டர் எடுத்துட்டு போங்க. இது போய் சார் கிட்ட காட்டுங்க. இதுல என் நம்பர் இருக்கு, எது வந்தாலும் கால் பண்ணுங்க, சரியா?
பேக் கொடுமா.
இவங்க லெட்டரே கொடுத்துருக்காங்க. இதுக்கு மேல நாம என்ன பண்ண முடியும்?
கௌரிமா, எனக்கு என்னமோ இந்த லெட்டரை கொண்டு போய் அவரை பார்த்து கொடுத்து இந்த கேஸோட மொத்த டீட்டெயிலையும் அவர்கிட்ட சொல்லி எனக்கு என்னமோ நெருடலா இருக்குதுமா.
எனக்கும் அப்படிதான் தோணுதுண்ணே. இந்த கேஸை அவங்க எடுத்து நடத்தினா மட்டும்தான் சரியா இருக்கும்னு என் உள் மனசு சொல்லுது.
மேடம்,
என்ன பாப்பா இது? கார் ஓட்டிட்டு வரும்போது இப்படியே நடு ரோட்ல நிப்ப? சடனா பிரேக் அடிச்சதுனால பரவாயில்ல, இல்லைன்னா ஒண்ணு கிடக்கு ஒண்ணு ஆயிருந்தா என்ன ஆகுறது? நீ ஏன் பாப்பா இப்படி பண்ற?
மேடம், நான் சொல்றது கொஞ்சம் கேளுங்க.
பாப்பா, நான் தான் எல்லாமே உன்கிட்ட ஆபீஸ்லயே சொல்லிட்டேன்ல.
மேடம், தயவு செஞ்சு உங்க காலில் விழுந்து கேட்டுக்கிறேன், இந்த கேஸ நீங்களே எடுத்து நடத்துங்க. நான் என் துர்காவை எப்படியாவது வெளியே கொண்டு வரணும். என் சித்தியை விட்டா எனக்கு வேற யாருமே இல்லை. என் சித்திக்கும் என்னை விட்டா வேற யாரும் இல்லை. மேடம், நான் இதுக்கப்புறம் வேற யாரையாவது போய் பார்த்து அவங்க கிட்ட கேஸை பத்தி சொல்லி அவங்க கேஸை வாதாடி அதுக்கப்புறமா நாங்க கேஸை ஜெயிப்போம்னு இதெல்லாம் நடக்கிறதுக்கு சாத்தியமே இல்லை மேடம். நீங்க கேஸை நடத்தினா மட்டும்தான் சரியா இருக்கும்னு தோணுது. மேடம், தயவு செஞ்சு இந்த கேஸை நீங்களே எடுத்து நடத்துங்க.
உன் சித்தி மேல எந்த தப்பும் இல்லைன்னா இந்த கேஸ நியாயமான முறையில எடுத்து யாரு நடத்தினாலும் இந்த கேஸ் ஜெயிக்குமா? நீ ஏன் இவ்ளோ பதட்டப்படுற?
மேடம், யார் நடத்தினாலும் இந்த கேஸ்ல ஜெயிக்கலாம், ஜெயிக்காம போகலாம். ஆனா ஒரு நம்பிக்கைன்னு ஒண்ணு இருக்குல்ல மேடம். அந்த நம்பிக்கை உங்க மேலதான் எனக்கு வருது. அந்த மாசாணி அம்மா உங்க ரூபத்துல இருக்கிறதா எனக்கு தோணுது. இந்த கேஸை நீங்களே நடத்துங்க மேடம். என்னோட சித்தி வெளியில வரக்கூடாதுங்கிறதுக்காக ஏகப்பட்ட சிக்கல்கள் நடந்துட்டு இருக்கு. ப்ளீஸ் மேடம், இந்த கேஸை எடுத்து நடத்துற இன்ஸ்பெக்டர்ல இருந்து என் சித்தி வாழ போன வீட்டுல இருக்கிறவங்க வரைக்கும் எல்லாமே என் சித்திக்கு எதிராக தான் இருக்காங்க. எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து என் சித்தியை உள்ள வைக்கிறதுக்கு தான் எல்லா வேலையும் பார்த்துட்டு இருக்காங்க. என் துர்கா வெளியே வரக்கூடாது, அவ கடைசி வரைக்கும் ஜெயில் தண்டனை அனுபவிக்கணுங்கிறது தான் அவங்களோட நோக்கமே. இன்னும் சொல்ல போனா என் துர்கா இப்ப உயிரோட இருக்கிறதே பெரிய விஷயம். ஏன்னா அவ்வளவு தூரம் எல்லாரும் துர்கா மேல கோபமாவும் துர்காவை தீர்த்து கட்டணும்னு வைராகியத்தோட இருக்காங்க. மேடம், என் துர்காவோட உயிரை காப்பாத்தணும். அதே மாதிரி என் துர்கா எந்த தப்பும் பண்ணல, அவ கலங்கம் இல்லாதவன்னு நான் அவளை வெளியே கொண்டு வரணும். மேடம், அதுக்கு நீங்க மனசு வச்சாதான் முடியும். தயவு செஞ்சு இந்த கேஸை நீங்க எடுத்து நடத்துங்க மேடம்.
பாப்பா, முதல்ல அழாத. எந்த ஒரு விஷயத்துக்கும் அழறது சொல்யூஷன் கிடையாது. நீங்க உங்க சித்திய பாத்தீங்களா? போய் பேசுனீங்களா?
என் துர்காவை நேருக்கு நேர் பார்க்க கூட விட மாட்டாங்க. இப்ப வரைக்கும் பேச கூட விட மாட்டாங்க. மேடம், பொதுவா இந்த கேஸ் எடுத்து நடத்துறவங்க ஃப்ரீயா தான் நடத்துவாங்கன்னு சொன்னாரு. ஆனா நீங்க இந்த கேஸ ஃப்ரீயா நடத்த வேண்டாம். என் துர்காக்கு என் அம்மாவோட நகையெல்லாம் தாய் வீட்டு சீதனமா போட்டிருக்கேன். இந்த கேஸை நல்லபடியா முடிச்சு கொடுத்தீங்கன்னா என் துர்கா வெளியே வந்த உடனே அந்த நகை எல்லாத்தையும் வித்து உங்களுக்கு பணமாவே கொடுத்துடுறேன். ஆனா தயவு செஞ்சு என் துர்காவை எப்படியாவது காப்பாத்துங்க மேடம்.
ஏய், என்ன பண்ற நீ? காலெல்லாம் விழக்கூடாது. பெத்த தாய், இந்த உலகத்தை படைச்ச கடவுள், இவங்க கால்ல மட்டும்தான் விழணுமே தவிர மத்த யாரு கால்லையும் விழக்கூடாது.
எனக்கு தெய்வம் மாதிரியும் என்னை பெத்த அம்மா மாதிரியும் இப்ப நீங்க தான் எனக்கு தெரியுறீங்க மேடம். அதனாலதான் உங்க காலில் விழுந்தேன். நீங்க எனக்கு வாக்கு கொடுத்தீங்கன்னா நீங்க அதை கண்டிப்பா மீற மாட்டீங்க. ப்ளீஸ் மேடம், நீங்க எப்படியாவது இந்த கேஸை எடுத்து நடத்துங்க. என் துர்காவை நீங்க காப்பாத்துவீங்கன்னு எனக்கு வாக்கு கொடுங்க
என்ன பாப்பா நீ என்ன தர்ம சங்கடமான நிலைமைக்கு ஆளாக்குற? இவ்ளோ பிஸியான நேரத்துல நீ என்ன இந்த கேஸை எடுத்து நடத்தணும்னு சொல்ற, என்னால எப்படி முடியும்?
மேடம். நீங்க மனசு வச்சீங்கன்னா எல்லாமே நல்லபடியா முடியும். தயவு செஞ்சு எனக்காக, என் முகத்துக்காக இந்த ஒரே ஒரு உதவி மட்டும் செய்யுங்க மேடம்.
சரி பாப்பா, நீ அழாத. முதல்ல கண்ணீரத்தோட. ஆமா, நான் வந்ததுல இருந்து உன் பேரை கேட்கவே இல்ல. பாப்பா பாப்பானே கூப்பிட்டுட்டு இருக்கேன். உன் பேர் என்ன?
என் பேரு கௌரி.
என்ன மேடம் எமோஷனல் ஆயிட்டீங்க? வாழ்க்கையில எதை பத்தி நினைக்க கூடாதோ அது இந்த பாப்பா ஞாபகப்படுத்திருச்சு. என்ன பாப்பா நீ மேடம் போய் இப்படி அப்செட் பண்ணிட்ட? பாவம் அவங்க.
சுஜாதா, கௌரி எதுவும் சொல்லாதீங்க.
இல்ல மேடம், இன்னைக்கு முக்கியமான கேஸ் இருக்கு, இப்படி டிஸ்டர்ப் ஆனா எப்படி?
அதெல்லாம் இருக்கட்டும், நீங்க அமைதியா இருங்க.
இந்த கேஸை யார் தடுத்தாலும் நான் எடுத்து நடத்தி துர்காவை நிரபராதின்னு நான் வெளியே கொண்டு வரேன். இது உன் மேல சத்தியம்.